வணக்கம். இந்தியாவுக்கு வரி விதிச்சதுனால அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தில் தலைகீழ் மாற்றம் ஏற்பட்டுள்ளதா நமக்கு தகவல் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் தரவுகளுடன் நம்முடன் இணைந்திருக்கிறார் Tamil Janam டிஜிட்டல் டீமினுடைய ஹெட் திரு வெங்கட் அவர்கள். அவரோடு தொடர்ந்து பேசுவதற்கு முன்னாடி Tamil Janam தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம் வெங்கட், இந்த அமெரிக்க பொருளாதாரத்தில் என்ன மாற்றம் ஏற்பட்டுள்ளது?
வணக்கம் பப்னு. இந்த ட்ரம்ப்போட ட்ரேட் வார்னால உலகம் முழுவதுமே ஒரு மிகப்பெரிய பொருளாதார பிரச்சனைகளை எல்லா நாடுகளுமே சந்திச்சுட்டு வருது. குறிப்பாக இந்தியாவிற்கு 50% வரி விதிப்பின் காரணமாக இந்தியாவில் இருக்க பல துறைகளில் ஏற்றுமதி கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த ட்ரேடு வாரை தொடங்கி வைத்த ட்ரம்ப்பு அதை தொடங்குறதுக்கு முன்னாடி அமெரிக்கர்களுக்கு கொடுத்த உறுதிமொழி என்ன அப்படின்னா, தான் இந்த வரியை அதிகரித்திருப்பதன் மூலமாக அமெரிக்காவில் நான் அதிக வேலை வாய்ப்பை உருவாக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ட்ரேடு வாரை அவர் தொடங்கி வைத்தார். ஆனால் இந்த ட்ரேட் வாரை அதிபர் ட்ரம்ப் தொடங்கி வைத்ததுக்கு பிறகு அங்கே அமெரிக்காவில் தலைகீழ் மாற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு. குறிப்பாக நேற்றைய தினம் அமெரிக்காவை சேர்ந்த தொலைக்காட்சியான CNNல ஒரு விவாதம் நடந்திருக்கு. அதில் என்ன அப்படின்னா, ட்ரம்ப்போட வரி விதிப்பால் அமெரிக்க உற்பத்தி துறையில் மிகப்பெரிய அளவில் வேலை இழப்பு ஏற்பட்டிருக்கிறதா அங்கே ஒரு டிபேட் நடைபெற்றிருக்கிறது. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஆகஸ்ட் மாதம் சுரங்கத்துறையில் 6,000 வேலை இழப்புகளும், கட்டுமான துறையில் 7,000 வேலை இழப்புகளும், உற்பத்தி துறையில் 12,000 வேலை இழப்புகளும், ஹோல்சேல் இண்டஸ்ட்ரியில் கிட்டத்தட்ட 11,700 வேலை இழப்புகளும் ஏற்பட்டுள்ளதாக CNN செய்தி வெளியிட்டுள்ளது. அது மட்டும் இல்லை, ஏப்ரல் மாதத்திலிருந்தே, அதாவது நீங்கள் ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும், அந்த ஏப்ரல் மாதத்தில் தான் இந்த ட்ரேடு வார ட்ரம்ப் தொடங்கி வச்சார். அந்த ஏப்ரல் மாதத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக புதிய வேலைகளை உருவாக்கும் அந்த வாய்ப்புகள் அமெரிக்காவில் குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படிங்கிறது தான் இன்னொரு அதிர்ச்சியான தகவல். ட்ரம்ப் ஆட்சிக்கு வரும்போது அவர் கொடுத்த வாக்குறுதி, ஒவ்வொரு மாதமும் புதிதாக 75,000 புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் அப்படின்னு. ஆனால் கடந்த ஏப்ரல்லேருந்து பார்த்தீங்கன்னா 22,000 அதுக்கு கீழே தான் புதிய வேலை வாய்ப்புகள் அமெரிக்கர்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஒட்டுமொத்தத்தில் பார்த்தா அமெரிக்காவோட அந்த பேரோல் குரோத் தொடர்ச்சியாக பல மாதங்களாக நெகட்டிவ்ல இருக்குது அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைச்ச தகவல். இதில் நம்ம ஒரு விஷயத்தை ரொம்ப குறிப்பாக கவனிக்கணும். அதாவது என்னென்னா, ட்ரம்ப்போட வரி விதிப்பால் நேரடியாக பாதிக்கப்பட்ட துறைகளில் மட்டும்தான் இந்த வேலை இழப்புகள் அதிக அளவில் இருக்குது.
வரி விதிப்பால் பாதிக்கப்படாத துறைகளில் வேலை இழப்பு அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக இருக்குது அப்படிங்கிறது நாம் இன்னொரு முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம். இதனால தான் அமெரிக்க பொருளாதார நிபுணர்கள் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ட்ரம்ப் சொன்ன மாதிரி அதிக வரி விதிப்பால் அதிக வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது அமெரிக்காவில் நிச்சயமாக தலைகீழ் மாற்றத்தை தான் உருவாக்கும் அப்படிங்கிறது நாங்கள் எதிர்பார்த்த ஒன்று தான். அதிக வரி விதிப்பால் அதிக வேலை இழப்பு தான் உருவாகும் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப அழுத்தமாக அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. இன்னும் நம்ம குறிப்பாக சொல்லணும்னா, இந்த ட்ரம்ப்போட வரி விதிப்பால் ஒட்டுமொத்த அளவில் அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா 3 மாதங்களில் 29,000 புதிய வேலை வாய்ப்புகள் தான் உருவாக்கப்பட்டிருக்கு. இதே கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 1,05,000 புதிய வேலைவாய்ப்புகள் அமெரிக்காவில் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதா உண்மை. New York federal reserve data அப்படிங்கிற அந்த தகவலின்படி கடந்த ஆகஸ்ட் மாதம் அமெரிக்கர்கள்கிட்ட போய் உங்களுக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் அவங்களுடைய அந்த நம்பிக்கை வந்து இது வெறும் 45% தான் இருக்குது. எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்னு வேலை இல்லாத அமெரிக்கர்கள் 45% பேர் தான் எனக்கு புது வேலை கிடைக்கும்னு நம்புகிறாங்க. இதே கடந்த ஆண்டு அந்த நம்பிக்கை அப்போடைய அந்த புள்ளி விபரத்தை பார்த்தீங்கன்னா 51% அமெரிக்கர்கள் நம்பியிருக்காங்க எனக்கு ஒரு புதிய வேலை கிடைக்கும் அப்படின்னு. இது கடந்த 7 மாதங்களில் இல்லாத ஒரு பெரிய சரிவு அப்படின்னும் அந்த ஃபெடரல் ரிசர்வ் டேட்டா நமக்கு சொல்லுது. 2013லேருந்தே இதுதான் மிக குறைந்தபட்ச டேட்டா அப்படிங்கிற விஷயத்தையும் CNN வந்து செய்தி வெளியிட்டிருக்கு. ஆனால் இது குறித்து ட்ரம்ப் ஆதரவாளர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை, ட்ரம்ப் விதித்த இந்த புதிய வரிகள்னால, உயர்த்திய வரிகள்னால உடனே வந்து அமெரிக்க பொருளாதாரத்தில் இம்பேக்ட் இருக்கும் அப்படிங்கிறத எங்களால் நாங்கள் நம்ப முடியாது. இது சில மாதங்கள் வரை எடுத்துக்கலாம், நிச்சயமாக அந்த வேலை வாய்ப்புகள்லாம் உருவாகும் அப்படின்னு நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. ஒரு தரப்பில் ட்ரம்ப் ஆதரவாளர்கள் எதிர்காலத்தில் வேலை வாய்ப்பு உருவாகும் அப்படின்னு நம்பிக்கையோடு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு தரப்பில் அமெரிக்க பொருளாதார நிபுணர்கள் இல்லை, இது வந்து ஒரு மிகப்பெரிய பொருளாதார சரிவை, வேலை இழப்பை அமெரிக்காவில் உருவாக்க போகுது அப்படின்னு எச்சரிச்சுட்டு வராங்க. அபினவ்.
தகவல்களை தெளிவாக பகிர்ந்தமைக்கு நன்றி வெங்கட். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள்.